குத்துவிளக்கு ஏற்றி துவக்குவதற்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களையும் சிறப்பு விருந்தினர் அவர்களையும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக தமிழ்தாய் வாழ்த்து. தியானத்தை பயில்வதற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்த அனைத்து தியானிகளுக்கும் மற்றும் தியானிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் கர்மயோகிகள் மற்றும் சிறப்பு விருந்தினராக எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள ஸ்ரீ அபயானந்தா சுவாமிகள் இமாச்சல் பிரதேஷ் அவர்களையும் மற்றும் ஆத்மாக்களின் சங்கமத்தின் நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களையும் மற்றும் நன்றியுரை நிகழ்த்தி இருக்கும் மீனலோச்சினி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக தலைமையேற்று நிகழ்ச்சியை நடத்த வருமாறு நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களை வரவேற்கின்றேன்.
ஆத்மாக்களின் சங்கமம் அறக்கட்டளை இந்த அமைப்பின் சார்பாக சடோரி செயல்முறை தியானம் இந்த இரண்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது மாதமாக இது நடக்கிறது, இடைவிடாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆத்மாக்களின் சங்கமத்தின் அறக்கட்டளையின் நிர்வாகிகள், கர்மயோகிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பயணித்து முன்பதிவு செய்து மாதம் மாதம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தியானிகளுக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய என்னுடைய குருநாதர் ராஜயோகி சுவாமி ஸ்ரீ அபயானந்த சரஸ்வதி சுவாமி, கிருஷ்ண போதானந்த ஆசிரமம், கல்லேஸ்வர், ஹிமாச்சல் பிரதேஷ். நம்ம சுவாமிஜி பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூறிவிட்டு என்னுடைய தலைமையை நான் நிறைவு செய்வேன் ஐந்து நிமிடத்தில்.
பொதுவாக நீங்கள் வரலாற்றில் ஆன்மீகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா யார் சக்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில தன்னிறைவு அடைஞ்சவன் தான் சக்சஸ் பண்ணியிருக்கான். ஒரு புத்தாவால தான் சக்சஸ் பண்ண முடிஞ்சது. எனக்கு வாழ்க்கையில இன்னும் நிறைவேறாத ஆசைகள் நிறைய இருக்கு, அதை நிறைவேறினால சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மீகத்துக்கு போனோம்னா தோத்துருவோம். துவட்டி போய் போறான் பார்த்தீங்களா, அவன் ஜெயிப்பான். இந்திய வரலாற்றில் எடுத்து பாருங்க தெரியும். அந்த மாதிரி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு மனிதரை நான் சேலத்துல பார்க்குறேன். அப்ப நாமக்கல் மாவட்டம் கிடையாது, சேலம் மாவட்டத்தோட ஒன்றா இணைஞ்சிருந்தது. அப்ப தாசில்தார்னு ஒரு பதவி இருக்கும், இப்ப இருக்கு. இப்பெல்லாம் தாசில்தார் நம்ம எளி எளிமையா போய் பார்த்துக்கலாம். தாசில்தார் பார்க்குறது ரொம்ப சிரமமா இருக்கும் முப்பது வருஷத்துக்கு முன்னால். அப்போ தாசில்தாரோட ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, நாலஞ்சு அண்ணன் தம்பிங்க, பெரிய குடும்பம், நல்ல வசதியான குடும்பம், தன்னிறைவு பெற்ற ஒரு குடும்பம், எல்லா தேவையான எல்லாம் கிடைச்சிருக்கு, எல்லாம் அனுபவிச்சாச்சு. அந்த தன்னிறைவு பெற்ற குடும்பத்திலிருந்து இரண்டாவதாக பிறந்த ஒரு மகன் வேற ஏதோ ஒரு ஏக்கம், ஒரு தேடல் எல்லாம் இருந்தும் அது வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஒரு மனுஷன் ஏதோ ஒண்ணு தேடி அந்த பயணத்துல தன்னோட இலக்கையும் கைவரப்படுறாங்க. ஹிமாச்சல பிரதேசத்துல ஆசிரமம் அமைச்சு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ அதோட ஏகாந்தமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதை மற்றவங்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மனிதர் தான் சுவாமிஜி. நம்ம தமிழகத்தில் பிறந்து ஆன்மீகத்துல ஒரு உன்னதமான நிலை அடைஞ்சவங்க. சாமிஜியிலிருந்து கத்துக்கிட்டோம் என்ன அப்படின்னா, ஏகலைவனை பத்தி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏகலைவன் எப்படி கத்துக்கிட்டானோ, ஏகலைவன் மாதிரி இருந்தால் தான் அவர்கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்க முடியும். பக்கத்தில் போய் உட்கார வச்சு தலையை தட்டி கொடுத்து ஏதாவது சொல்லிக் கொடுப்பார் அப்படின்னு நினைச்சிட முடியாது. நீங்க ஏகலைவனா இருந்தால் அவர்கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்கலாம். அந்த மாதிரி நுட்பங்களை தான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம். ஒரு நாள் முழுக்க நம்ம ஒரு பயிற்சி பண்றோம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு கிரியா பண்றீங்க, இல்லை ஒரு வாசி பண்றீங்க, ஒரு சாட்சி பாவம் பண்றீங்க, ஏதோ ஒரு பயிற்சி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் முழுக்க பயிற்சி பண்ணி அதால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எசன்ஸ் என்னவோ அதை எப்படி சிப் பண்றது, நானோ டெக்னாலஜி. ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் மட்டும் செஞ்சு அந்த ஒரு நாள் முழுக்க பண்ணக்கூடிய பலனை எப்படி சிப் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிற வித்தை தெரிஞ்சவர் ஏகலைவன் மாதிரி நான் அவர்கிட்ட இருந்து ஒரு ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் அவருடன் நான் பயணித்திருக்கிறேன். குருவுக்கே தெரியாம எப்படி ஏகலைவன் வித்தை கற்றுக்கிறானோ அந்த மாதிரி அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட ஒரு நுட்பம் அது. ஜிப்பிங் டெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி அவர்கிட்ட இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மனிதர்.
பதஞ்சலி முனிவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பதஞ்சலி முனிவரோட ஜீவ சமாதி எங்க இருக்குன்னு கண்டுணர்ந்து இரண்டு ஆண்டுகள் அதே இடத்துல இருந்து அந்த பணிகளை தூய்மை செய்து அதற்கான ஜீவசமாதிக்கான இடம் கட்டி அதை கும்பாபிஷேகம் பண்ணி ஹிமாலயத்துல ரெண்டு வருஷம் இருந்தாங்க. பதஞ்சலி ஜீவசமாதி நமக்கு தெரியறதுக்கு காரணமாக இருந்த தான் அவரை இந்த நேரத்தில் இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்ததில் ரொம்ப பெருமை கொள்கிறோம். சாமிஜி அவர்களை ஏற்கனவே கேட்டிருந்தோம். கிட்டத்தட்ட சாமிஜி நான் பார்த்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷம் அப்போ பார்த்தது. எனக்கு மேரேஜ் ஆன புதுசுன்னு நினைக்கிறேன். மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாலே எனக்கு அப்போ பார்த்தது. அப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் அவரோட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். லாங் கேப், இருபத்தஞ்சி வருஷம் எங்களுக்குள்ள எந்த தொடர்பும் இல்லை. அப்புறம் நம்முடைய மாணவர்கள் இந்த அமைப்பை ஏற்படுத்தி பண்ணும் பொழுது முதல் செட் ஆஃப் பீப்புள்ஸ் தீட்சை கொடுக்கும் பொழுது இந்த ரத்த சந்தன மாலை தேவைப்படுது மாஸ்டர், ஒரிஜினலாக வேணும், எங்கே கிடைக்கும்? என்னோட குருநாதர் ஒருத்தர் இருக்கார், அவரை காண்டாக்ட் பண்ணுங்க, உங்கள்கிட்ட ஒரிஜினல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம். தீபன் காண்டாக்ட் பண்ணாங்க. இருபத்தஞ்சி வருஷம் கழித்து என்னோட பேரை யூஸ் பண்ணுறாங்க. கரத்தை சிவானா தான் தெரியும் சாமிஜிக்கு. ரொம்ப சொன்ன உடனே இருபத்தஞ்சு ஆண்டுகள் எத்தனையோ பேரை பார்த்துருப்பாங்க, எங்கேயோ சுற்றி இருக்கலாம். அந்த பேர் வந்து அவருக்கு ஞாபகத்தில் இருந்தது. உடனடியாக அதை தெரிவித்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் தான் நான் பேசியிருக்கேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் அவரை பார்த்தது இன்னைக்கு தான் பார்க்குறேன். இடையில நாங்கள் சந்திச்சது இல்லை, இருபத்தஞ்சு தொடர்பே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு சில அதுக்கப்புறம் ஒரு சில ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் ஃபோனில் பேசியிருக்கோம். சாமிஜிக்கு அந்த மாதிரி நம்ம ஒரு அமைப்பு ஏற்படுத்தி நம்ம மாணவர்கள் நடத்துகிறாங்க சாமி, நீங்கள் வருகை புரியணும் அப்படின்னு கேட்டோம். போன மாதம் ஹிமாச்சல் இருந்தனால கொஞ்சம் பணிகள் இருந்தது. முன்கூட்டியே நான் அடுத்த மாதம் வர்றதுக்கு நான் அந்த டேட்டில் நான் எழுதிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த தேதியில் நமக்கு வந்து இங்கே கலந்து இந்த விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. சாமிஜிக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை சமர்ப்பிக்கிறேன். இந்த விழாவில் சிறப்புரையாற்றி தியானிகளுக்கு சான்றிதழ் வழங்குமாறு வழங்குமாறு சாமி அவர்களை வேண்டுகிறேன்.
சுவாமிஜி அவர்களுக்கு நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ ஆனந்தா அகஸ்டா அவர்கள் பொன்னாடை போத்தி நினைவு பரிசினை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பிறவி அலையாற்றினில் புகுதாதே, பிறகிருதி மார்க்கமுற்றலையாதே, உறுதி உருவாக்கிய பொருளாலே உனது பதகாட்சியை தருவாயே. அருசமய சாத்திர பொருளோனே, அறிவுள் அறிவார் குணக்கடலோனே, குருமுனிவன் ஏற்று முத்தமிழோனே, குமரகுரு கார்த்திகை பெருமானே, உறுதி உருவாக்கிய பொருளாலே உனது பதகாட்சியை தருவாயே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாதன் திருவருளை சிந்தித்தும் இணையாலும் என் குருநாதர் இருக்கும் திசை நோக்கி வணங்கி இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாதன் திருவருளும் குருவருளும் சித்திக்க பிரார்த்திக்கிறோம். இன்றைய தினம் இந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். சொன்ன மாதிரி அவங்க சொன்னாங்க, இன்ட்ரடியூசிங்கிறது சொன்னாங்க. கடந்த முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவரை நான் சந்திச்சேன். வந்து அவங்க சந்திச்சாங்க. ஏன்னா அந்த அவர் வரலையே, உங்க கூட வந்தார் பழனியப்பன். ம் பழனியப்பன்றவங்க கூட அவங்க வந்திருந்தாங்க. பட் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. பட் தமிழகத்துல பிறந்திருந்தாலும் எங்களுக்கு உண்டான வாய்ப்பு ஹரித்துவாரில் ரிஷிகேசத்துல துறவரத்துக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சது. பூர்வ புண்ணிய பலன்னு சொல்லுவாங்க. ஆக அதனுடைய காரணமாக எங்களுக்கு அங்கே கிடைச்சது. ஆனால் அதற்கு முன்னாடியே பதஞ்சலியோட சரீரம் இருந்த இடம்ன்றது இன்றைக்கு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம்னு சொல்லுவாங்க. திருப்பட்டூர்ல பிரம்மா கோயில்னு சொல்லுவாங்க. அந்த ஆலயத்தில் அவங்களுக்கே அது தெரியாது. ஸோ அந்த ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துக்கு நாங்கள் போனப்ப ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு கூட அங்கே ஆள் கிடையாது. ஒரு நான்கு ஆண்டுகள் அங்கே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அங்கே இருந்தோம். இருந்து அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கு அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு எப்படி அந்த மாதிரி தான் கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. ஆக வாழும் காலத்தில் வாழ்ந்த மகான்கள்னு சொல்றது என்ன, ஆக எத்தனையோ பேர்கள் இந்த கால இந்த பூமியில இருந்திருக்காங்க. ஆனா நாம அவங்க எங்க இருக்காங்கன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இருக்கக்கூடிய இடத்துல நாம எப்படி இருக்கிறோமோ அப்படி இருந்தா அவங்க நம்மளை தேடி வருவாங்க. ஆக பிறவின்னு எடுத்திருக்கோம். இந்த சரீரத்தை பற்றி புரிதல் ஆறாம் அறிவுன்னு சொல்றோம். அறிவை அறிவால் அறியப்படும் பொழுது ஆன்மாவை அறிவை. ஏன்னா இவங்க அந்த பேருக்காக தான் இங்க வந்தது காரணமே. ஆத்மாக்களின் சங்கமம். அப்ப ஒரு ஆத்மா எதற்காக ஒரு சரீரத்தை எடுத்து வருது? வந்ததின் நோக்கம் என்ன? பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார். அப்ப மற்றவங்கள இறைவனை சேர மாட்டாங்க. அப்ப அந்த நீந்துதல்ன்றது என்ன?
அப்ப எல்லாமே என்ன சொல்றோம்? அறிவு இருக்குன்னு சொல்றோம். அப்ப மனித ஒரு சரீரம் எடுத்தாலும் ஆறாம் அறிவுல இருக்கும்னு நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப ஆறாம் அறிவுல இருக்கிறோமா? கொஞ்சம் அப்படி யோசிச்சு பார்த்தோன்னா தெரியும் நாம் எந்த அறிவுல இருக்கிறோம்னு. அப்ப கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அகத்தியத்திற்கு இலக்கணம் எழுதிய தொல்காப்பியன் ஒரு சூத்திரம் எழுதுறான். ஓரறிவதுவே உற்றறிவது அதுவே, ஈரறிவதுவே அதனுடன் நாவே, மூன்றறிவதுவே அதனுடன் கண்ணே, நான்கறிவதுவே அதனுடன் அழகே, ஐந்தறிவதுவே அதனுடன் செவியே, ஆறறிவதுவே அதனுடன் மனமேன்னா. முதலாம் அறிவு தாவர இனம், இரண்டாம் அறிவு உடம்பு பிளஸ் வாய் எறும்பினம் ஊர்வன, மூன்றாம் அறிவு கண் ஊர்வன நீந்துவன மீன் பாம்பு இது மாதிரி, நான்காம் அறிவுன்றது அழகு பறவை இனம், ஐந்தாம் அறிவு செவி விலங்கினம், ஆறாம் அறிவு மனம்னு சொல்றோம். அப்ப சொன்னது சூத்திரம் ரொம்ப சின்னது. ஆனா நம்மளுக்கு சொல்லப்படும் பொழுது எண்பத்தி நான்காயிரம் யோனி பேதங்கள் உள்ளதுன்னு நம்ம சொல்றோம். அப்ப முதலாம் அறிவுல கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சம் வகைகள் இருக்கு. இன்றைக்கு நிறைய வகைகள் காணும். தாவர இனங்கள்ல நிறைய மூலிகைகள் காணும். ஏன் காணாம போயிடுச்சு? எதனால? அப்ப அறிவுன்றது நம்ம கிட்ட இருக்குதே, நாம் ஏன் அதை அறியாம இருக்கிறோன்றதுன்னு. முதலாம் அறிவுன்னு இருக்கக்கூடிய ஒரு தாவரம். ஆனா நம்மளுக்கு படிக்கக்கூடிய காலத்துல சொல்லுவார் வாதியார், ஏன்டா மரம் மாதிரி நிக்கிறேன்ற. ஆக அந்த முதலாம் அறிவுக்கு உட்பட்டு இது என்ன பண்ணுது? தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்கல. ஒரு மரமாகப்பட்டது இலைகளை பூமிக்கு உரமா கொடுத்துச்சு, பூத்த பூக்களை சூடு சூடிக்கொள்வதற்காக கொடுத்துச்சு, காய்ந்த கனிகளையும் காய்களையும் உணவாக கொடுத்துச்சு, தனக்குன்னு எதையும் எடுத்து வச்சுக்கல. அப்ப தன்னலமற்று பிறநலம் மட்டும் இருந்துச்சுன்னா அடுத்த நிலைக்கு உந்தப்படுகிறது. இதை புரிதல், அந்த புரிதல் இருந்துச்சுன்னா போதுங்க. இல்லாமல்ல செந்தமிழ் சொக்கநாதன் திருவருளும் குருவருளும் சித்திக்க பிரார்த்தித்து அபிராமி பட்டர் வழங்கிய பதினாறு வகை செல்வங்கள் சொல்லு. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதையும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுரையிலும் மாயினது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வை அபு அமிர்தீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே என எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாதன் திருவருளை சிந்தித்து விடைபெறுகிறோம். ஹரிஓம் தத்சத்.
அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இந்த விழாவை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் விழாவை முன்னிறுத்தி முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் கர்மயோகிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்து விழாவை சிறப்பித்த சுவாமிகள் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
நன்றி. நாட்டுப்பண்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?